வேப்பிங், அதாவது மின் சிகரெட், சிங்கப்பூரில் தடை செய்யப்பட்ட ஒன்று. அதை வாங்குவது, வைத்திருப்பது, பயன்படுத்துவது சட்டப்படி குற்றம். இருப்பினும் மின் சிகரெட்டை பயன்படுத்தும் போக்கு அதிகரித்து வருகிறது. இதற்கு என்ன காரணம்? ஆராய்கிறது தமிழ் முரசின் ஒரு நிமிட செய்தி. சென்ற ஆண்டு கிட்டத்தட்ட 4900 பேர் மின் சிகரெட்டை பயன்படுத்திய குற்றத்திற்காக பிடிபட்டனர். மிளிர் நிறுவனம் நடத்திய ஆய்வில் 21 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 4.3 விழுக்காட்டினர் மின் சிகரெட்டை பயன்படுத்துவதாக கூறினர். இது சிறிய எண்ணிக்கை என்றாலும் மின் சிகரெட் பயன்பாடு இளையர்களிடையே அதிகரித்து வருவதை இது உணர்த்துகிறது. இதற்கு என்ன காரணம்? ஒரு மின் சிகரெட் ஏறக்குறைய 30 வெள்ளிக்கு விற்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அதை 5000 முறை பயன்படுத்தலாம். அதோடு மின் சிகரெட்டுகள் இணையம் வழியாகவும் சமூக ஊடகங்கள் வழியாகவும் பரவலாக விற்பனை செய்யப்படுகின்றன. மின் சிகரெட் பயன்படுத்துவதால் உடல்நல பாதிப்பு ஏற்படாது என்பது தவறான கருத்து. மின் சிகரெட்டில் வழக்கமான சிகரெட்டில் உள்ள பல பொருள்கள் உள்ளன. உதாரணத்திற்கு நிக்கோட்டின். இது பயன்படுத்துபவர்கள் குறுகிய காலத்தில் அடிமையாகி விடுவார்கள். அதோடு இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், மாரடைப்பும் ஏற்படக்கூடும். மின் சிகரெட்டில் சேர்க்கப்பட்டுள்ள நறுமணங்கள் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடியவை. அதோடு மின் சிகரெட்டில் உள்ள சில பொருள்கள் மூச்சு திணறல் பிரச்சினைகளை உண்டாக்கும் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நினைவிருக்கட்டும், மின் சிகரெட் புகைப்பது சிங்கப்பூரில் சட்டப்படி குற்றமாகும். பிடிபட்டால் 7000 வெள்ளி வரை அபராதம் விதிக்கப்படலாம். தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள்.